வணக்கம், என் பேர் வந்து ரவி. நான் வந்து மருத்துவத்துறையில் வந்து இருபது ஆண்டு காலமாக இதில் பயணிக்கிறேன். இந்த மருத்துவத்துறையை பற்றி ஏன் சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, முழுக்க முழுக்க இது வந்து ஆயுர்வேத மருந்து தான். அந்த காலகட்டத்தில் இருந்து மருத்துவர்கள் நிறைய பயன்படுத்தினாங்க. எவ்வளோ மருத்துவத்தை சொல்லலாம், ஆனால் அது குறிப்பாக இந்த ஆயுர்வேதத்தை பற்றி சொல்லணும்னாவே நிறைய இருக்குது. இதில் ஏன் அது முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்றைய காலகட்டத்தில் உணவு உட்கொண்ட முறை வந்து உணவை மருந்தாக உட்கொண்டோம், மருந்து உணவாக உட்கொண்டோம். ஆனால் இன்றைக்கி வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, உணவு முறைகளை வந்து மாற்றங்கள் வேறு வேறு மாறிடுச்சு. நிறைய குடும்பங்களில் வந்து சண்டைகள் சச்சரவு நிறைய வருது. பணம் வருது போகுது, அதை பற்றி சண்டை வராது. இந்த ஒரு இன்பத்தினால நிறைய பிரச்சனைகள் வர்றதுனால நிறைய பேருக்கு வந்து டைவர்ஸ் பிரச்சனைகள் வருது. கணவன் வந்து மனைவியை வந்து இன்பத்தை வந்து கரெக்டான முறையில் பயன்படுத்த முடியாததுனால சில மனைவிகள் வந்து தரம் மாறுறதும் உண்டு. இதுக்கெல்லாம் வந்து ஆயுர்வேதத்தில் புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்க நியூ ஸ்ட்ராங்குன்னு ஒரு மாத்திரையை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மாத்திரையை உட்கொள்ளும் போது நம்ம உடலில் இருக்கிற நாடி நரம்பு எப்படின்னு கேட்டால், நம்ம உடல் கூறு வந்து ராஜ உறுப்புகள் இருக்குது. இதில் வந்து கிட்னி இருக்குது, கணையம் இருக்குது, கல்லீரல், மண்ணீரல், பித்தம் பை, பெரிய பை, நுரையீரல், பெரிய இதெல்லாம் இருக்குது. இதில் நரம்பு வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளுக்கும் வந்து வலு ஊட்டும் சக்தி. அந்த அணுக்கள், வெள்ளை அணுக்கள், சிகப்பு அணுக்கள், இந்த அணுக்கள் ஊட்டும். இந்த மாத்திரை வந்து உட்கொள்றதுனால சைட் நோ சைடு எஃபெக்ட், நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும். இன்றைக்கு இளைஞர்களுக்காகவே கண்டுபிடிச்சி அற்புதமான ஒரு மருந்து இது கேட்ட ஆயுர்வேதத்தில் நியூ ஸ்ட்ராங் தான். சக்தியை அதிகமாக ஊட்டக்கூடியது. இதனால மகிழ்ச்சியாக இருக்கும், குடும்ப சுபிட்சமாக இருக்கும், சண்டை சச்சரவு எதுவும் வராது. வாங்குங்க, பயன்பெறுங்க, சந்தோஷமா இருங்க. மேலும் குறிப்பாக என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸ்க்ரீனில் தெரியும் நம்பர் ஆர்டர் பண்ணுங்க. ஆர்டர் பண்ணும்போது இந்த மாதிரியெல்லாம் வராது உங்களுக்கு. அதுக்கு ஒரு கவர் ஒன்று போட்டு தெரியாத மாதிரி கிஃப்ட் மாதிரி வரும், பார்த்து வாங்கிக்கலாம். கூச்சப்பட தேவையில்ல, சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்க.
எங்க நாற்பது வருட திருமண வாழ்க்கையில இளமையில இருந்தே அதே காதல் இன்னும் அப்படியே இருக்கு. அந்த ஆரம்ப நாட்கள்ல இருந்த உற்சாகம் அப்படியே இன்னும் இருக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல், சைடு எஃபெக்ட்ஸும் சுத்தமா இல்ல. இன்னைக்கு நாங்க மகிழ்ச்சியா இருக்கோம். அதால நீங்களும் இன்னைக்கே லிவ் மஸ்டாங் கேப்சூலை எடுக்க தொடங்குங்க.
லிவ் முஸ்டாங் கேப்சூலை எடுத்ததுக்கு அப்புறம் நாங்க ரொம்ப சுறுசுறுப்பா உணர்றோம். மேலும் நாங்க இப்போ உறுதியா இருக்கோம். அது மட்டும் இல்லாம நாங்க எந்த பிரச்சனையும் இல்லாம மகிழ்ச்சியா இருக்கோம். நீங்களும் எங்களை போல மகிழ்ச்சியா இருக்க விரும்புனா லிவ் மோஸ்டாங் கேப்சூலை ட்ரை பண்ணுங்க.